பயிரும் சுரக்காயும் போட்டு தான் குழம்பு வச்சுருக்கேன். இதுக்கு நைட்டே வந்து ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்து நல்லா தண்ணி நிறையவே ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் காலையில் 2 தடவை அலசிட்டு அதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு தட்டைப்பயிரில் வந்து 1 இன்ச்சுக்கு மேலே தண்ணி நிற்கிற மாதிரி தண்ணி விட்டுட்டு சிறிதளவு உப்பு போட்டுட்டு அதை வந்து ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து சிறிதளவு எண்ணெய் ஊற்றி 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதை நல்லா கழுவிட்டு அது கூடவே கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை வதக்கணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 தக்காளி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் அதை திருவி சேர்த்துட்டு நல்லா அரைச்ச பின்னாடி அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் இந்த குக்கரில் நம்ம வேக வச்ச தட்டைப்பயிறு நல்லா வெந்திருக்கும். அது கூடவே சுரக்காயை அறுத்து அது கூடவே போட்டுட்டு இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்துட்டு மல்லிப்பொடி 2 ஸ்பூனு, மிளகாய் பொடி வந்து 1 ஸ்பூனு, மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன், இது எல்லாம் சேர்த்த பின்னாடி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை ஊற வச்சு அந்த தண்ணியை அது கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துட்டு மேலால் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 20 நிமிஷம் நல்லா காய் வேகிற வரையிலும் நல்லா அதை வேக விடணும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்தரணும். சிறிதளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சிறிதளவு சோம்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இலைகளை சேர்த்து நம்ம அந்த குழம்பு கூட சேர்த்தணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கடைசியில் நம்ம தாளிக்கிறதுனால. வடகம் இருந்ததுன்னா அதையும் கூட சேர்த்துக்கலாம். இது இன்றைக்கி ராகி களி கூட தான் இதை ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்லாவும் இருக்கும். இது கூட வடகம், அப்பளம் அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.